வணக்கம் friends, welcome back to channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. கங்குவா படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாட்டு ரொம்பவும் நல்லா இருக்கு. அதாவது 2000 வருடங்களுக்கு முன்னாடி கங்குவாவும் கங்குவாவோட ஊர் மக்களும் நெருப்பை கடவுளாக நினச்சி நெருப்பை வணங்கி போற்றி பாடுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க நெருப்பை பற்றி தான் பாட்டில் பாடுறாங்க. ஸோ நெருப்பை ஒரு தெய்வமாகவே வணங்குறாங்க. ஸோ அதனால தான் பாட்டை ஒரு ஆங்கிளில் கேட்கும்போது செலிப்ரேஷன் சாங் மாதிரி இருக்குது, இன்னொரு ஆங்கிளில் கேட்கும்போது சாமி பாட்டு மாதிரி ஃபீல் கொடுக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் சூர்யா அண்ணாவோட லுக்காக இருக்கட்டும், அதில் அவர் ஆடுற டான்ஸாக இருக்கட்டும், டிஎஸ்பியோட மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே செம்மையாக வைப் கொடுக்குது. அதாவது அன்பான ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த சாங் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஆனால் ஹேட்டர்ஸ் சில பேருக்கு இந்த பாட்டு கேட்கறதுக்கு சாமி பாட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், ஹிஸ்டாரிக்கல் படத்தில் தூய தமிழில் பாட்டு போடாமல் ரேப் சாங்காக போட முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது செலிப்ரேஷன் சாங் மட்டும்தான், இது சூர்யா அண்ணாவோட இன்ட்ரோ சாங் இல்லை. ஸோ சூர்யா அண்ணாவோட இன்ட்ரோ சாங் வேற சாங்காக இருக்க போகுது. ஆல்ரெடி பாட்டு நிறைய பேருக்கு பிடிச்சிருச்சு, பாட்டு ட்ரெண்டிங்கில் போக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 5 லாங்குவேஜில் பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாங் கேட்காதவங்க போய் கேட்டுக்கோங்க, பாட்டு வேற லெவலில் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா ஃபயர் சாங்கில் வரக்கூடிய அந்த லிரிக் எல்லாம் செம்மையாக இருக்குது. அந்த லிரிக்கை டீகோடிங் பண்ணி பார்த்தா நிறைய மீனிங் இருக்குது. அதாவது நெருப்பால் காட்டில் வாழ்கிற மக்களாக இருக்கட்டும், அங்கே வாழ்கிற விலங்குகளாக இருக்கட்டும், என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அண்ட் அதே நெருப்பை அவங்க ஏன் கடவுளாக வணங்கி போற்றி பாடுறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒரு மையக்கருவாகவே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ டிஎஸ்பியோட பீட் செம்மையாக இருக்குது, டான்ஸ் ஆடணும் போல தோணுது. ஸோ சாங் வேற லெவலில் இருக்குது. ஸோ அன்பான ஃபேன்ஸ் எல்லாரும் ஹேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் காதுலயே வாங்காமல் பாட்டை செலிப்ரேஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த படம் வேர்ல்டு லெவலில் ஹிட் ஆகும், கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் அடிக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு ஈவினிங் வாடிவாசல் படத்துல இருந்தும் அப்டேட் வந்தாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா சூர்யா 44 படத்துல இருந்து டைட்டில் டீசர் அப்டேட் வந்தாலும் வரலாம். ஸோ அது வரைக்கும் அன்பான ஃபேன்ஸ் காத்திருப்போம், காத்திருப்போம், காத்திருப்போம். மறக்காம அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.